அடுத்ததாக திருக்குறள் சொல்ல உதடு ஒட்டாத ஒரு குரல், செல்வி கனிஷ்கா தனபால் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, மூதுரை, நாலடியார், இப்படி பல அறநூல்கள் தமிழில் இருந்தாலும் உலகத்தில் அகப்பெரும் கருத்துக்களை இரண்டே அடிகளில் புரிய வைக்கின்ற நம்ம திருக்குறளுக்கு நிகர் திருக்குறளே தாங்க. வள்ளுவன் சொல்லாதது எதுவும் இவ்வையகத்தில் உண்டோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருக்குறள் இல்லாத கருத்துக்களே இல்லைங்க. உதடு ஒட்டாத திருக்குறள். உணங்கிய கேள்வியர் அல்லார் கணங்கிய வாயினர் ஆதல் அரிது. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைதற்று. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார், களவின்கண் கற்றே காதலவர். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். அறிவுடையர் ஆவதறிவது அறிவிலார் அஃதறி கல்லாதவர். ஒல்வதறிவது அறிந்ததன்கண் தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதது இல். எய்தற்கரியது இயைந்த கால அந்நிலையே செய்தல் உணர்ந்த செயல். செய்வானை நாணி வினை நாணி காலத்தோடு எய்தல் உணர்ந்த செயல்.
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து பாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா.
ஆட்டம் தானக்கா.
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, சங்கமம் ஆட்டமக்கா.
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
பறக்கா பார்வதியக்கா, பக்கத்து கோமதியக்கா, பறக்கா பார்வதியக்கா, பக்கத்து கோமதியக்கா, பூவெடுக்கிற பூவாட்டக்கா, நாவிடிக்கிற மராட்டக்கா, பூவெடுக்கிற பூவாட்டக்கா, நாவிடிக்கிற மராட்டக்கா, ஓடி வந்து வாரக்கா, அரங்கேற்றம் தானக்கா.
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
பறக்கா பார்வதியக்கா, பக்கத்து கோமதியக்கா, பூவெடுக்கிற பூவாட்டக்கா, நாவிடிக்கிற மராட்டக்கா, ஓடி வந்து வாரக்கா,
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
கொளிக்கிற வள்ளி எனக்கா,
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
அந்த ஆட்டக்கா,
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
அக்கா வள்ளி கணக்கா,
பாருங்கக்கா, அக்கக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டம் தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
ஓடி வந்து வாரக்கா வாழ்த்துக்களை கூறக்கா.
பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்மாட்டந்தானக்கா, ஒயிலாட்டந்தானக்கா.
தாத்தா வள்ளியமக்கா, ஐயா வேளாத்தக்கா, எப்பவன கிட்டாத்தக்கா, இப்ப வந்த சித்தாத்தக்கா, பொறி கடை சாயமக்கா, கடை மோகனக்கா, ஓடி வந்து வாரக்கா, வாழ்த்துக்களை கூறக்கா. பாருங்க அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தந்தானக்கா, ஒயிலாட்டந்தானக்கா. அசதிக்கிற கண்ணாத்தக்கா, நாக்கெடுக்கிற வெள்ளாத்தக்கா, சிரிச்சு நிக்கிற செல்லாத்தக்கா, மறைச்சு நிக்கிற மருந்தக்கா, ஓடி வந்து வாரக்கா, வாழ்த்துக்களை கூறக்கா. பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, நம்ம தந்தானக்கா, அரங்கேற்றந்தானக்கா. பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, அம்மா தந்தானக்கா, ஒயிலாட்டந்தானக்கா. பாருங்கக்கா, அக்கா, பாருங்கக்கா, பாருங்கக்கா, ஓடி வந்து வாருங்கக்கா, அம்மா தந்தானக்கா, ஒயிலாட்டந்தானக்கா.
அனைவருக்கும் வணக்கம்.
15ஆம் நூற்றாண்டில் காளமேக புலவர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் நகைச்சுவை பாடல்களையும் சிலேடை பாடல்களையும் பாடுவதில் வல்லவர்.
ரசிப்பான காளமேகன்னு அவர் சொல்லுவாங்க.
தமிழில் ஒரே சொல்லை அடுத்து அதன் 9 வடிவங்களை வைத்து பாடல் இயற்றியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க.
தமிழில் மொழி புலமை மிக்கவர் நம்ம காளமேக புலவர். பூவில் இருந்து தேனை குடிச்சிட்டு போகின்ற வண்டை பார்த்து கேட்கின்ற மாதிரி புலவர் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். அந்த பாடலின் விளக்கம் இதோ உங்களுக்காக. தத்தி தாது ஊதுதி.
தத்தி தாவி பூவிலிருந்து தேனை குடிக்கிறார்.
தாதூதி தத்துதி.
தேனை குடிச்சிட்டு மறுபடியும் தத்தி தாவி போறார்.
துத்தி துதைதி.
துத்தி துத்தி அப்படின்னு ஓசை எழுப்பிட்டே போறார்.
துதைது அத்தாது ஊதுதி.
மறுபடியும் அடுத்த பூவிலிருந்து தேனை குடிக்கிறார்.
தித்தித்த தித்தித்த தாதுது.
இதுல எந்த பூவில் இருந்த தேன் இனிச்சது?
தித்தித்தது எத்தாதோ தித்தித்த தாது.
இனிச்ச எல்லா தேனிலையும் அதிகம் இனிப்பா இருந்த தேன் என்னன்னு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு.
இப்போது இந்த பாடல் வரிகள். தத்தி தாதூதுதி தாதூதி தத்துதி துத்தி துதைதி துதைத தாதூதி தித்தித்த தித்தித்த தாதுது. தித்தித்தது தாதோ தித்தித்த தாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
களைப்பை போக்குவதற்கு இம்மண்ணில் ஆண்கள் கும்மி அடிப்பதை துவங்கி பெரும் மகிழ்ச்சியுடன் இருந்து வந்தனர். மேலும் இக்காலகட்டத்தில் கோவை மாவட்டத்தின் கல்வியின் சிறந்து விளங்கும் கிராமங்களில் எங்கள் கிராமம் ஒன்றாகும். எங்கள் கிராமத்தின் கல்விக்கூடமானது 1967ஆம் ஆண்டு நடுநிலை பள்ளியாகவும், 2009ஆம் ஆண்டு உயர்நிலை பள்ளியாகவும், 2021ஆம் ஆண்டு மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்ந்துள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் பட்டதாரிகளுக்கு பஞ்சமே இல்லை. நம்ம குழந்தைகள் சளைத்தவர்களும் அல்ல. கல்வி பயில்வதோடு மட்டுமல்லாமல் பல துறைகளிலும் திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றனர். படித்தவர்களுக்கு இணையாக படிக்காத மேதைகளும் சாதனை படைத்து கொண்டுதான் இருக்கின்றனர். இம்மண்ணில் பிறப்பதற்கு என்ன தவம் செய்தோமோ? எங்கள் கிராமத்தின் சிறப்புகளை கூற வாய்ப்பளித்த அனைவருக்கும் வணங்கி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நெஞ்சிலே தோன்றினாள், நினைவிலே ஆடினாள், கண்மணி எந்தன் பொன்மணி, பூவிழிய பருவம் கொண்ட கண்மணி.
விருந்து வைக்க காத்திருந்த பாவை, அந்த மாமர பள்ளியில் கண்ணு கோவை, பருவத்தை ஊட்டி சென்ற பாவை, கொடுத்த நானும் எடுக்க அவளும் படிக்கும் நானும்
நெஞ்சிலே தோன்றினாள், நினைவிலே ஆடினாள், கண்மணி எந்தன் பொன்மணி, நல்ல பூவிழிய பருவம் கொண்ட கண்மணி.
வளரும் போது வாழையனும் தம்பி, அந்த வளர்ந்து விட்ட தம்பி, வளரும் போது வாழையனும் தம்பி, அந்த வளர்ந்து விட்ட செண்பகப்பூ தம்பி, வழியில் நானும் விரிகிறவளை கண்டு, வழியில் நானும் விரிகிறவளை கண்டு,
நெஞ்சிலே தோன்றினாள், நினைவிலே ஆடினாள், கண்மணி எந்தன் பொன்மணி, நல்ல பூவிழிய பருவம் கொண்ட கண்மணி.
வளரும் போது வாழையனும்
அடடா வளர்ந்திருப்ப செண்பகப்பூ செண்டு, வழியில் நானும் விழியில் அவளை கண்டு, உன் வாழ்க்கை பூவி ஆக்க வேண்டும் இறங்க வைத்த மங்கையவள்.
நெஞ்சிலே தோன்றினாள், நினைவிலே ஆடினாள், கண்மணி, எந்தன் பொன்மணி,
பூவினிய பருவம் கொண்ட கண்மணி. தலைவாசல் திறந்து வைத்து பார்த்து, அந்த தங்கமுகம் தான் இரவொளியில் நேற்று. வழியின் மீது விழிய வைத்து பார்த்து, உன் வரவுக்காக இரவு துடித்து துடித்து இருப்பாளா.
நெஞ்சிலே தோன்றினாள், நினைவிலே ஆடினாள், கண்மணி, எந்தன் பொன்மணி, பூவினிய பருவம் கொண்ட கண்மணி.
வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க. சட்டுன்னு போடுங்க.
வேலைக்கு போறிய தம்பி, நாடு திருத்தணும் நம்பி, பள்ளிக்கு வாடா நீ, பாடம் படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா. இருட்டு அறையிலே வாழும் வழிய தேடுறேன், வழிய தேடுறேன். 100 ரூபாய் காசுக்காக வாழ்க்கை தொலைக்கிறேன், வாழ்க்கை தொலைக்கிறேன். இந்த வயதில் வந்த காசு மனதை கலைக்கின்றார், மனதை கலைக்கின்றார். கல்வி ஒன்றுதானே உந்தன் வாழ்வை மாற்றுகின்றார், வாழ்வை மாற்றுகின்றார். வறுமையிலும் வாழணும், பட்டினி கிடந்து படிக்கணும். வறுமையிலும் வாழணும், பட்டினி கிடந்து படிக்கணும். லட்சியம் இருக்கணும், தகுந்த திட்டமும் வகுக்கணும். லட்சியம் இருக்கணும், தகுந்த திட்டமும் வகுக்கணும். வேலைக்கு போறிய தம்பி, நாடு திருத்தணும் நம்பி, பள்ளிக்கு வாடா நீ, பாடம் படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்தான். பிஞ்சு வயதிலே கல்வி கசந்து போனதா, கசந்து போனதா? வறுமையிலும் உன் கனவு கலைந்து போனதா, கலைந்து போனதா? அரசு பள்ளி வாசல் உன்னை அரவணைக்குமடா, அரவணைக்குமடா. அனைவருக்கும் கல்வி இயக்கம் அங்கே இருக்குமடா, அங்கே இருக்குமடா. சொந்த பந்தமும் பிரிஞ்சிடும், சொத்து சுகமும் அழிஞ்சிடும். சொந்த பந்தமும் பிரிஞ்சிடும், சொத்து சுகமும் அழிஞ்சிடும். அந்த கல்விதானே உனக்கு கை கொடுக்குமடா தம்பி, கரை சேர்க்குமடா. வேலைக்கு போறிய தம்பி, நாடு திருத்தணும் நம்பி, பள்ளிக்கு வாடா நீ, பாடம் படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமையில்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா தம்பி, ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா.